ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ் நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே சேங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு செந்தாசிரமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில் வந்து கேது பகவானும் கும்பத்தில் சனி சுக்ரன் மற்றும் செவ்வாய் மீனத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு இது இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய ச கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து இந்த வாரத்தில் பார்த்த இளையனால் உத்தர நட்சத்திரம் ராசி வரலும் போகிறார் இதன் மூலியமாக பார்த்த இளையனால் இந்த நான்கு ராசிகளுக்கு போகிறார் அதாவது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி நான்கு ராசிகளுக்கு போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இளையனால் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபதாந்தேதி ஏகாதசி அதாவது ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கோம் வைஷ்ணவ ஏகாதசி இருபத்தி ஒன்றாந்தேதி ஏன்னா ஏகாதசி இருபதாம் தேதி கார்த்தால் பார்த்தோன்னா தசமி ஒரு நாளைக்கு அது மாதிரி இருக்குது அதனால் வந்து ஏகாதசின்றதுனால வைஷ்ணவ ஏகாதசியில் தசமி கலக்கக்கூடாது அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசி அடுத்த நாள் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி திருதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம் மூன்று அதாவது திதியோ மூன்று இது மூன்று நாளையும் சேர்த்து நட்சத்திரங்கள் வரும்பொழுது திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு பேர் அதாவது மூன்று நாட்களுக்கு ஒரே நட்சத்திரம் வருவோ ஒரே நட்சத்திரமோ திதியோ இல்லைன்னா வந்து அது யோகமோ வந்ததேயானால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாட்களில் வந்து நல்ல விஷயங்கள் பண்ண மாட்டார்கள் இந்த வாரத்தில் இருபத்தி நாலாம் தேதி பார்த்த பௌர்ணமி இது வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒரு பெரிய விசேஷத்தை சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம் இந்த பௌர்ணமியில் வந்து முருகப்பெருமானினுடைய திருமண திருமணத்தை சொல்கிறது சிவபெருமானின் திருமணத்தை சொல்லக்கூடியது மதுரை மீனாட்சி சுந்தர சொல்கிற திருமணத்தை சொல்லக்கூடியது இந்த பங்குனி உத்திரம் நாள் என்று பார்க்கும்பொழுது பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பௌர்ணமி யோகம் அமையிறது இதன் மூலியமாக பார்த்த இதில் பிறக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியை நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது சரி இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தேன்னா விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரம காலமாக இந்த வாரத்தில் வருது சந்திராஷ்டிரமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்த் அதாவது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளிவான பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை வந்து வாங்கி கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டு குடும்பம் இந்த வாட்டி துவாதசி வேறு வருது அதனால் அவசியமாக கொடுத்துட்டு வாங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் வரு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகள் எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் கீழே போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேமு பேரண்ட்ஸ் நேம் இதை அனுப்பினீங்களேன்னால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல செக் பண்ணி அதாவது பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ராசி சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அதெல்லாம் போட்டு பார்த்துட்டும் இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அறிஞ்சு கொண்டு அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணமும் என்ன அப்படின்றத என்னுடைய இதில் வாட்ஸ்அப்பில் போடுறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி விருச்சிக ராசியினுடைய அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு செவ்வாய் பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்துல சனி செவ்வாய் மற்றும் சுக்கரனுடைய சேர்க்கை இருக்குது சப்தமாதிபதி நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த இதனால் வந்து உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதாவது ஒரு கேந்திரத்தின் அதிபதி இன்னொரு கேந்திரத்தில் இருக்கிறது ரெண்டு கேந்திர அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிநாதன் இன்னொரு கே ரெண்டு கேந்திராதிபதி மூன்று கேந்திராதிபர்கள் அதாவது ஒன்று நாலு ஏழு பற்ற வந்து கேந்திரங்கள்னு சொல்கிறோம் மூன்று கேந்திராதிபதிகள் சேர்ந்து நாலாம் இடத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இருந்தாலும் சனி பகவான் அர்த்தாஷ்டாஸ் சனியில் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய சுகங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வீட்டில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய அதாவது வீடு வாங்கிறது இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வீட்டில் வந்து அலங்கார பொருட்கள் அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய உபகரணங்களில் வந்து ஏதாவது சேஞ்சஸ் பண்ணிட்டே இருப்பீங்க அதுக்குண்டான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் பார்த்தேன்னா ராகு சூரியன் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது உங்களுடைய ராசியின் அதாவது ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அஞ்சாம் இடத்தில் இருக்கார் ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது உங்களுடைய பாகியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது அஞ்சாம் இடத்துல போய் பாக்கியஸ்தானாதிபதி இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இருந்தாலும் ராகுவோட சம்பந்தம் தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புத பகவான் நீச்சம் போயிருக்கார் அதனால் பதினொன்றாம் அதிபதி நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால் தொழிலில் அதீத லாபம் இல்லாமல் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய கால கட்டமாக இருக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தவிர வந்து கவிஞர்கள் எழுத்துப் பணியாளர்கள் மெடிக்கல் ஹோல்சேலர்ஸ் மருத்துவ நிபுணர்கள் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா போலீஸ் யோ யூனிஃபார்ம் சர்வீசஸ் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் குறைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருந்தாலும் அர்தாஷ்டமம் சனின்றதுனால சிறு சிறு தொல்லைகள் உடல்நலத்தில் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியின் ரெண்டாம் இடத்தையே பார்க்குறாரு அதுவரே குரு பகவானாக இருக்கிறதுனால தனக்காரகன் தனஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷம் இருந்தாலும் க புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர உங்களுடைய ராசி அதாவது பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் பத்தொம்போதாம் தேதி சாய்ந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரணும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன அப்படின்னா சந்திராஷ்டம காலம்ன்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வழிமான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் யாருக்கும் தேவையற்ற ஜாமீன் கையெழுத்து போடுறதோ யாரையாவது வந்து ஒரு இது கொடுக்கறது அதாவது தேவையற்ற கமெண்ட்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போறார் அது வந்து சந்திரனுடைய ஆட்சி வீடாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் ஒன்பதாம் இடத்துல போகும்பொழுது பார்த்தலையானால் இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தால் ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வெளிநாட்டு பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கிறதுக்கு வெளிநாடு போகணும்னு பார்க்கக்கூடியவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம் சுபப்பட்டு போகிறது குரு பகவான் பார்வையினால் அதே தவிர உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போறார் குரு பகவானால் பார்க்கப்படுறார் உணர்ப்பு யோகம் அமையிறது சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால சந்திர மங்கள யோகம் அமையிறது புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய காலமாக அமையிறது இது இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி மாலை ஒரு மூன்றரை மணி வரலாம் வருது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது பதினொன்றாம் இடத்துல போகும்பொழுது அதாவது பௌர்ணமி யோகம் அமையிறது அதாவது இருபத்தி நாலாம் தேதி மத்தியானத்துலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வரலும் பௌர்ணமி யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பௌர்ணமி யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது எடுத்த காரியங்கள் அனைத்தும் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய மூத்த சகோதரிகள் மூலியமாக உங்களுக்கு பணம் செல்வாக்கு அதிகாரம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கடன் வாங்குவீங்க புதிய நண்பர்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய எதிர்பாலனத்தோடு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு தடவைக்கு நாலு தடவை படிக்கிறது நல்லது ஏன்னா ச அர்தாஷ்டிரம சனிபோகிறதுனால கொஞ்சம் மறதியை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் மொத்தத்தில் இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாகவே அமையிறது கவலைப்பட தேவையில்லை அருகில் இருக்கக்கூடிய திருவேற்காடு முர்த்து மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் வரும் கையில் வந்து ஒரு எலுமிச்சை மழை வச்சுக்குவாங்க அதை தவிர எலுமிச்சை மழை மாலையை வந்து போட்டுட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது